ராமனுடைய திருமுடி பட்டம் ஏற்பதற்கு முன்னால் அவனது திருவடி பட்டம் ஏற்ற வரலாறு தான் பாதுகா பட்டாபிஷேக கதை. தசரதன் நினைத்தான், ராமனுக்கு பட்டாபிஷேகம் பண்ணி வைக்க வேண்டும் என்று தசரதன் பெருவிழைவு கொண்டான் என்று நேற்றைய தினம் பார்த்தோம். கௌசல்யா தேவி நினைத்தாள், ஸ்ரீராமபிரானுக்கு பட்டாபிஷேகம் விரைந்து நடைபெறும், கண்ணால் கண்டு மகிழலாம் என்று. சுமித்திரை நினைத்தாள், ஸ்ரீராமன் பட்டம் சூடிக்கொள்வான், அகிலமே மகிழும் என்று. வசிஷ்டர் நினைத்தார், ஸ்ரீராமபிரான் பட்டம் சூடிக்கொள்ளப் போகிறார் என்று. அயோத்தியில் வாழ்ந்த மக்களெல்லாம் நினைத்தார்கள், ஸ்ரீராம பட்டாபிஷேகம் நடைபெறப் போகிறது என்று. லக்ஷ்மணனும் ஏனைய சகோதரர்களும் ராமபிரான் பட்டம் சூடிக்கொள்ளப் போகிறார் என்று எண்ணினார்கள். ஆனால் ராமபிரானின் திருமுடியில் ராஜா அபிஷேகம் செய்கிற போது இந்த சாம்ராஜ்யத்திற்கே அவன்தான் அதிபதி என்பதற்கு இலக்காக அவன் சிரசில் சம்பிரதாயமான ஒரு மகுடம் சூட்டப்படும் என்று எல்லோரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் போது ராமபிரானின் திருவடிக்கு முடிசூட்டப்படுகிறது. எல்லோரும் அவனுடைய திருமுடியில் முடிசூட்டுவார்கள் என்று நினைத்து கொண்டிருந்தார்கள். ஆனால் திருவடி முடிசூடி கொண்டது. அடிக்கு முடிசூடிய பிறகுதான் ராமகாவியத்தின் நிறைவு பகுதியிலே திருமுடிக்கு முடிசூடப்பட்டது. ஆக இறைவனுடைய திருவடி எவ்வளவு உன்னதமானது என்பதை நமக்கு சொல்லக்கூடிய கதைதான் பாதுகா பட்டாபிஷேக கதை. பரம்பொருளின் பாதத்தை பற்றிய சிறப்புகளை சொல்லுவதற்காகவே வேதாந்த தேசிகர் என்கிற மகான் பாதுகா சகஸ்ரம் என்கிற ஒரு அபூர்வமான தோத்திர பாமாலையை பாடி அருளியிருக்கின்றார். பகவானுடைய திருவடியினுடைய மகிமையை சாமானிய மனிதர்கள் யாரும் சொல்லி நிறுத்திவிட முடியாது. அப்பேற்பட்ட தகுதியும் சிறப்புமுடைய ஸ்ரீ ராமபிரானின் திருவடிகள் லட்சோப லட்சம் ஜனங்களுக்கு தன் சரணார விந்தங்களை தந்தவனான சர்வலோக சரண்யனான பகவானுடைய பொன்னடிகள் முடிசூட்டி கொண்ட பிறகுதான் அவனது திருமுடியே மகுடத்தினால் அலங்கரிக்கப்பட்டது என்கிற அபூர்வமான செய்தியை சொல்லுகிற புண்ணியமான பகுதிதான் பாதுகா பட்டாபிஷேக பகுதி. நேற்றைய தினம் ஸ்ரீ ராமபிரான் மரவுரியை தரித்து கொண்டு வனத்தை நோக்கி சென்றார் என்று பார்த்தோம்.
ராமபிரானுடைய மனோநிலை தந்தை சொல்லை காக்க வேண்டும் என்பதிலே நிலைத்திருந்தது. இதை வடமொழியிலே பித்ரு வாக்கிய பரிபாலனம் என்று குறிப்பிடுவார்கள். இந்த பித்ரு வாக்கிய பரிபாலனம் என்று சொன்னால் தகப்பனார் சொல்வதை கேட்டு அதுபோல பிள்ளை நடக்க வேண்டும் என்பது ஒன்று. அதைத்தான் நேற்றைய தினம் நாம் பார்த்தோம். தகப்பன் சொல்லை கேட்டு நடக்கிற ஒரு பிள்ளை இருந்தான் என்றால் அந்த தகப்பன் எவ்வளவு சிறப்புடையவன் என்று கம்பன் பேசுகிறான். அது பித்ரு வாக்கிய பரிபாலனத்திலே ஒரு பகுதி. தகப்பனார் சொல்லை பிள்ளை கேட்டு நடப்பது. அதனுடைய மற்றொரு பகுதி, தகப்பனார் யாருக்கு வாக்கு கொடுத்திருந்தாலும் அதை தன்னுடைய கடமையாக நினைத்து அந்த பிள்ளை நிறைவேற்றுவது. இந்த இரண்டும் ஒன்றாக சேர்ந்தால் அதற்கு பித்ரு வாக்கிய பரிபாலனம் என்று பெயர். தகப்பன் சொல்லை கேட்டு நடக்க வேண்டும். தகப்பனார் வேறு யாருக்காவது வாக்கு கொடுத்திருந்து நிறைவேற்ற முடியாமல் போனால் அதை அந்த குழந்தை கொண்டு செலுத்த வேண்டும். ஆக இந்த அரிய தர்மத்தை சிரமேல் சுமந்து கொண்டு எந்த விதமான துன்பமும் துக்கமும் இல்லாமல் ராமன் கானகத்தை நோக்கி சென்றான். ராமனோடு சென்ற சீதா தேவிக்கும் எந்த விதமான ஒரு துக்கமும் இல்லை. அயோத்தி அரண்மனையில் ஆனந்தமாக வாழலாம் என்று வந்தேனே, இப்பொழுது அரண்யத்தை நோக்கி நான் செல்ல வேண்டியது இருக்கிறதே என்பதெல்லாம் அவள் கவலை இல்லை. எப்படி கட்டு சாதமாக ராமன் போகிற போது தர்மம் உன்னை எந்த காலகட்டத்திலேயும் ரட்சிக்கும் என்று கௌசல்யா தேவி சொன்னாலோ, அதுபோல தன் மருமகளான சீதையை தனியாக அழைத்து போய் கௌசல்யா தேவி ஒரு அருமையான அறிவுரையை சொன்னாள். இந்த எந்த மாமியாரும் இதுவரைக்கும் மருமகளுக்கு சொல்லியிருப்பார்களா என்று தெரியாது. கௌசல்யா தேவி அழைத்து கொண்டு போய் ரகசியமாக சீதையினிடத்தில் சொன்னாள், சீதா, நீ ஜனகமா மன்னனின் ஈடு இணையில்லாத தவ புதல்வி. உனக்கு நான் சொல்ல வேண்டும் என்கிற அவசியமே இல்லை. உன் தகப்பனே சகல தர்மமும் தெரிந்தவன். இதுகாரும் உன்னை தர்ம நடையில் தான் வளர்த்து கொண்டு வந்திருக்கிறார்கள். இருந்தாலும் உன்னை விட வயதில் பெரியவள் என்பதனால் உனக்கு ஒரு செய்தி சொல்லுகிறேன். உன் கணவனோடு நீ கானகத்தில் போய் வாசம் பண்ணப் போகிறாய். இந்த உலகத்தில் எத்தனையோ பெண்கள் இருக்கிறார்கள். அதில் ஏராளமான பெண்கள் கணவன் நல்ல வசதி வாய்ப்புகளோடும் ஐஸ்வர்யத்தோடும் இருக்கிற போது விழுந்து விழுந்து கணவனை சேவித்து அவனுக்கு அடங்கி நடந்து கணவன் சொற்படி கேட்டு அவனுக்கு மகிழ்வூட்டக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதே கணவன் தன்னுடைய சௌகரியத்தை எல்லாம் இழந்து தரித்திரப்பட்டு வறுமைப்பட்டு போக வேண்டிய நிலைமை சூழ்நிலையினால் ஏற்படுமானால் எவ்வளவு மகிமையும் மரியாதையும் வைத்திருந்தாலோ அதே மனைவியே அந்த கணவனை துச்சமாக மதிக்கவும் உதாசீனப்படுத்தவும் அலட்சியப்படுத்தவும் தொடங்கி விடுவாள் என்பது உலக நடைமுறை.
ஆனால் உத்தம பெண்கள் அப்படி இருக்க மாட்டார்கள். வாழுகிற காலத்திலும் வசதியான காலத்திலும் கணவனிடத்தில் எவ்வளவு மரியாதை வைத்திருந்தார்களோ அதை காட்டிலும் அவன் தாழ்வுற்று நிற்கிற போது அதிகமாக மரியாதை வைத்திருப்பார்கள். ஏனென்றால் வசதி வாய்ப்புகள் குறைகிற போதுதான் அவனுக்கு ஏற்படுகிற தளர்ச்சியை தாங்குவதற்கு ஒரு மனைவியின் துணை வேண்டும். ஆகவே உத்தம ஸ்திரீகளினுடைய இலக்கணம் அது. வாழ வேண்டிய நல்ல வயதில் அரண்மனையை விட்டுவிட்டு அரண்யத்தில் போய் கணவனோடு இருக்கப் போகிறாய். சாம்ராஜ்யத்தை கூட தக்க வைத்துக் கொள்ளாதவன் என் கணவன் என்கிற எண்ணம் எப்பொழுதாவது உன் மனதில் ஏற்பட்டு உன் வனவாச காலத்தில் ஒரு வினாடி கூட ராமனை உதாசீனப்படுத்தி விடாதே என்று சொன்னாள் அந்த தாய். வாழ்வும் வறுமையும் வரும் போகும். ஆனால் ஒரு பதிவிரதையானவள் ஒரு கணவன் மேல் வைக்க வேண்டிய மரியாதையும் அன்பும் ஒரு சதவீதம் கூட குறைந்துவிடக் கூடாது. சீதா, இதை நான் உனக்கு சொல்ல வேண்டும் என்பதில்லை, இருந்தாலும் மரபுக்காக சொன்னேன் என்றாள் கௌசல்யாதேவி. இந்த அறிவுரையை கேட்ட மாத்திரத்தில் சீதை ஸ்ரீராமபிரானின் தாயாரின் திருவடிகளை வணங்கி, அம்மா, என்ன தர்மத்தை எல்லாம் எங்களிகள் பேணி வந்தார்களோ, என்ன தர்மத்தை நீங்கள் கடைபிடித்துக் கொண்டிருக்கிறீர்களோ அதை நிலைநாட்ட வேண்டிய கடமை எனக்கு இருக்கிறது, நான் அதன் வழி நடப்பேன் என்று சொல்லி சீதை புறப்பட்டார். ராமன் மனதிலேயும் சாம்ராஜ்யம் நமக்கு கிடைக்கவில்லையே என்கிற எண்ணம் இல்லை. சீதாதேவியின் மனதிலேயும் கானகம் போகப் போகிறோமே என்கிற எண்ணம் இல்லை. ஆனால் உடன் வருவேன் என்று போனானே அந்த லக்ஷ்மணனின் கோபம் மட்டும் தணியவே இல்லை. அவன் சீற்றத்தின் வடிவமாகத்தான் கானகத்திற்கு போனான். அவன் கோபம் கொஞ்சமும் குறையவில்லை. வேறு வழி இல்லாமல் ராமபிரான் பட்டம் துறக்க வேண்டிய நிலைமை வந்து விட்டது என்று அதனை துறந்த ராமனுக்கு கூட சினமில்லை. ஆனால் அதை பார்த்து கொண்டிருந்த இலக்குவனுக்கு இருந்த கோபத்திற்கு ஒரு அளவே கிடையாது. அதனால்தான் ராமன் பட்டம் சூடவில்லை, பரதனுக்குத்தான் பட்டம் என்று சொல்லும் போது ராமன் அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்தான். கோபத்தில் வெடித்து சிதறியவன் இந்த லக்ஷ்மணன் தான். அவன்தான் சொன்னான், இப்படி ஒரு தலைகீழான சூழ்நிலை அயோத்தியில் உண்டாகும் போது இதை பார்த்து கொண்டு எந்த ராஜகுமாரனாவது சும்மா இருப்பானா? அண்ணா, நீங்கள் இப்படி அடங்கி போவதா? தர்மமே எந்தெந்த வேளைகளில் மனிதன் சீற்றப்படலாம் என்று அனுமதி வழங்கி இருக்கிறது உங்களுக்கு தெரியுமா? பொறுமைக்கும் ஒரு எல்லை இருக்கிறது என்பது உங்களுக்கு புரியவில்லையா? அழகான வேள்வியிலே இறைவனுடைய திருநாமங்களை சொல்லி மந்திரங்களை ஜபித்து அந்த வேள்வியில் கிடைக்கக்கூடிய யாக பிரசாதத்தை இறைவனுக்கு படைப்பார்களே தவிர யாராவது நாய்க்கு போடுவார்களா?
சிங்கத்திற்கு இட வேண்டிய உணவை தூக்கி யாராவது நாய்க்குட்டிக்கு வீசுவார்களா? உங்களுக்கு சூட வேண்டிய மகுடம் பரதனுக்கா? இப்படியெல்லாம் கொதித்தவன் தான் இலக்குவன். கம்பன் சொன்னான், சிங்க குருளைக்கீடும் தீஞ்சுவை உணவை நாயின் வெங்கட் சிறு குட்டனுக்கு ஊட்ட விரும்பினளே என்றான். சிங்கத்துக்கு போட வேண்டிய உணவை எடுத்து நாய்க்குட்டிக்கு யாராவது போடுவார்களா? அப்ப கோபத்தில இலக்குவன் சிங்கம் என்று சொன்னான். கோபத்திலையும் சிங்கம்னு சொன்னான் யாரு? ராமனை. நாய்க்குட்டின்னு சொன்னான் பரதனை. சிங்கத்துக்கு கொடுக்க வேண்டியதை நாய்க்குட்டிக்கு கொடுத்துட்டாங்கன்னு சொன்னா, நாய்க்குட்டின்னு பரதனை சொன்னான்னா அப்ப நாய் யாரு? கைகேகியை மறைமுகமாக எவ்வளவு கடுமையான ஒரு சொல்லை சொல்லி பேசுகிறான்னு பாருங்கள். அவ்வளவு சினம் அவனுக்கு. தாயார் என்பதை கூட மறந்து சிங்கக்குருளைக்கிடும் தீஞ்சுவை ஊனை நாயின் வெங்கட் சிறு குட்டனுக்கு ஊட்ட விரும்பினாளே என்றான். இவ்வளவு கோபத்தை பார்த்த உடனே பக்கத்தில் இருந்த ராமர் இந்த சூழ்நிலை மாற்றங்களால எந்த விதமான பாதிப்பும் ஏற்படவில்லை ஸ்ரீராமபிரானுக்கு. நாம் சினப்படாமல் இருக்க வேண்டும் என்று நினைத்தால் சினப்படாமல் இருக்கலாம். அதைத்தான் சொன்னார்கள், where there is a will there is a way. மனம் உண்டானால் இடம் உண்டு என்று சொல்லி வைத்தார்கள். இடமில்லாமல் இருக்கிற போது மனம் இருந்து என்ன செய்யும் என்று நாம் கேட்கலாம். மனம் இருந்தால் நிச்சயமாக இடம் இருக்கும். நல்ல அழகான ஒரு கிண்ணம், அந்த கிண்ணம் நிரம்ப தழும்பி வழிகிறது பால், விளிம்பு வரையிலையும் இருக்கிறது பால். இப்படி ஒரு மேசையில் இருந்தது. ஒரு குருநாதர் உட்கார்ந்திருந்தார். ரொம்ப சீலமுடையவர், ஒழுக்கமுடையவர். அந்த குருநாதருடைய திருவடியை பற்றி கொண்டு அவருடைய வழிகாட்டுதலின் பேரில் வாழ்க்கையில் உய்வு அடையலாம் என்கிற தாகமுடைய ஒரு உண்மையான சிஷ்யன் வந்தான். அவன் கேட்டான், குரு மகாராஜ், உங்க சிஷ்யனா இருந்து என் ஆத்மாவை ஈடேற்ற வேண்டும் என்று நான் நினைக்கிறேன், என்னை அரவணைத்துக் கொள்ளுங்கள் என்றான். அவர் சொன்னார், இதுக்கு மேல ஒரு சிஷ்யனை சேர்த்துக்க முடியாதுப்பா, நான் செய்யற கடமையை ஒழுங்கா செய்யணும், நான் கூட்டம் சேர்க்கறதுக்காகலாம் இங்க இல்லை, அதனால எனக்கு இவ்வளவுதான் சிஷ்யர்கள், நீ வேணுமானா ஒரு மூணு வருஷம் கழிச்சு வந்து பார். குரு மகாராஜ், எனக்கு ஆத்ம தாகம் அவ்வளவு இருக்கிறது, எப்படியாவது என்ன நீங்க சேர்த்துக்கணும், நான் தான் இடம் இல்லைன்னு சொல்றேனே. என் முன்னால என்ன இருக்கு பார்த்தியா? ஒரு கிண்ணம் நிறைய பால் இருக்கு, நிரம்பி வழிகிறது. இந்த விளிம்பு வரையிலையும் ததும்பி கொண்டிருக்கிற பாலுக்கு மேல நீ இன்னும் ஏதாவது சேர்க்க முடியுமா? சேர்த்தையானா அந்த பால் வழிய தொடங்காது. அத மாதிரிதான் இப்ப என் நிலைமை. அதனால இப்போதைக்கு உன்னை என்னால் சேர்த்து கொள்ள முடியாது. அந்த சிஷ்யன் சொன்னான், குரு மகாராஜ், மனம் உண்டானால் இடம் உண்டு என்றான். பால் கிண்ணத்துல இடம் இருந்தா சொல், உடனே அவன் சொன்னான், இந்த பால் நிரம்பி வழிகிறது, விளிம்பு வரையிலேயும் வழிகிறது என்று சொல்லுகிறீர்களே மகாராஜ், நான் உங்களை எதிர்த்து எதுவும் செய்யவில்லை என்று நீங்கள் மனதார நினைத்தால் இதிலேயும் இடம் கிடைக்கும் என்று நான் உங்களுக்கு நிரூபிக்கிறேன் என்று சொல்லிவிட்டு நேரா தோட்டத்துக்குள்ள போனா அந்த சிஷ்யன் அங்கிருந்து ரெண்டு மல்லிகை பூவை பறிச்சுட்டு வந்தான். அந்த பூவை கொண்டு வந்து அதனுடைய இதழ்களை எடுத்து இந்த நிரம்பி வழிஞ்சிட்டு இருக்கிற பாலுக்கு மேல போட்டா அது பேசாம மிதந்துகிட்டு இருக்கு. அதை பார்த்தார் அந்த குருநாதர். இவன் சொன்னா, மகாராஜ், மல்லிகை பூவின் இதழ்களுக்கு பாருங்கள், ததும்ப ததும்ப நீங்க வச்சிருக்கிற பால்ல ஒரு இடம் கிடைச்சிருக்கே, அது மிதந்து கொண்டுதானே இருக்கு, கீழே விழலையே, எனக்கு அப்படி ஒரு சின்ன இடம் நீங்க கொடுத்தா போதும். அந்த குருநாதர் சொன்னார், நீ சிஷ்யனா இருக்கிறதுக்கு உண்டான எல்லா தகுதியும் உனக்கு இருக்குடா, உட்கார உனக்கு சொல்லி கொடுக்கிறேன்னார். அழகா ஆங்கிலத்தில் சொன்னார்கள், where there is a will there is a way. மனம் இருந்தால் நிச்சயமாக அதில் ஒரு இடம் இருக்கத்தான் செய்யும். ஆகவே ராமபிரானுக்கு செம்மையான ஒரு மனம் இருந்தது. எவ்வளவு பெரிய துன்பம் வந்தாலும் அதை துன்பமாக கருதி பார்க்காத ஒரு மனம் இருந்தது ராமபிரானுக்கு. அதனால ராமபிரான் கவலைப்படவில்லை. ஆனால் உடன் சென்று கொண்டிருக்கக்கூடியவனாகிய லக்ஷ்மணனுக்கு இருந்த கோபம், என்ன சொல்லை சொல்லுகிறோம் என்றே சிந்திப்பதற்கு வழி இல்லாம உணர்ச்சி வசப்பட்டு போயிருக்கிறான். அதனால்தான் நிறைய பேர் பேசிடுவாங்க, பேசிட்டு அப்புறமா சொல்லுவாங்க, பேசியிருக்கப்படாது, பேசக்கூடாதுன்னு தான் நினைச்சேன், அப்புறமா எப்படியோ பேசிட்டேன் அப்படிங்கிறார். ஒரு தாயாரை பார்த்து நாய் என்று சொல்லுவதா? சிங்க குருளை கிடும் தீஞ்சுவை ஊனை நாயின் வெங்கட் சிறு குட்டனுக்குன்னா பக்கத்துல இருந்த ராமர் சொன்னார், இங்க பார், கோபத்தை ஏதோ கோபத்துல வார்த்தை வந்து விட்டது, கோபத்துல ஏதோ பேசிட்டேன், கோபத்துல வெடிச்சு செதறிட்டேன், உணர்ச்சி வசப்பட்டு போயிருந்தேன், பேசிட்டேன் அப்படின்னு பேசி முடித்த பிறகு பூமியில எல்லாரும் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஒரு வார்த்தையை பேசிட்டா அதை பேசாததா திரும்ப செய்யவே முடியாது. ரெண்டு விஷயங்கள் கடவுளால கூட மாற்ற முடியாத விஷயங்கள் ரெண்டு இருக்கு. அதுல ஒண்ணு என்னன்னா, நீங்களும் நானும் பேசின வார்த்தையை பேசாத வார்த்தையை ஆக்க முடியாது. அதான் ஸ்போக்கன் வேர்ட் அண்ட் ஸ்பெண்ட் ஆரோன்னாங்க. நானை விட்டு புறப்பட்டு போயிருச்சு, வில்ல விட்டு அம்பு போயிருச்சுன்னா போனது போனதுதான், பேசின வார்த்தை பேசினதுதான். அதுக்கு மேல ஆயிரம் வார்த்தைகள் இனிக்க இனிக்க பேசினாலும் கோடரி கொண்டு பழந்த மாதிரி சொன்ன ஒரு வார்த்தை உயிர் போற வரைக்கும் நின்னுக்கிட்டே தான் இருக்கும் வார்த்தையை. அதனால்தான் அளந்து பேச வேண்டும் என்று சொன்னார்கள். திருவள்ளுவர் சொன்னாரே, அதை விடவும் வேற யார் சொல்லிவிட போகிறார்கள்? திருவள்ளுவர் என்ன அருமையானவங்க சொன்னார், தீயினால் சுட்ட பொன் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. தீக்காயம் வந்தா கூட கொஞ்ச நாள்ல சரியா போயிடும், ஆனால் நாவினால் சுட்ட வடு இருக்கிறதே கடைசி வரைக்கும் ஆறாது. ராமகாதை நமக்கு பாடம் சொல்லுகிறது என்ன தெரியுமா? காட்டுல போய் நீங்க தபசு பண்ண முடியாட்டா, சாம்பலை கட்ட போய் பூச முடியாட்டா, சாக்க கட்டிக்கிட்டு தபசு பண்ண முடியாட்டா, காட்டுல போய் கரடி புலி சிங்கத்தோட வாழ்ந்து தவம் பண்ண முடியாட்டா, இதெல்லாம் நமக்கு சாத்தியம் இல்லை. ஆனால் அன்பாய் பேசுவது நமக்கு சாத்தியம்.
அன்பா பேசுறது நமக்கு சாத்தியப்படக்கூடிய ஒரு விஷயம் தானே. அது ஒண்ணும் கரடி புலி சிங்கத்தோட வாசம் பண்ணி காட்டுல போய் தவம் பண்றதுக்கு உண்டான கஷ்டம் இல்லையே. அவ்வளோ பெரிய கஷ்டத்தை மேற்கொண்டார்கள் நம்முடைய நாட்டில் சித்தர்களும் யோகிகளும் ஞானிகளும். நமக்கு அது செய்ய முடியாது. ஆனா இனிமையா பேசலாமே. அதனால்தான் ரொம்ப அருமையாக நம்முடைய அருளாளர்கள் சொல்லி வைத்தார்கள், நீ பட்டினியா கிடந்து கடவுளை தேடணும்னு ஒண்ணும் இல்ல, பசியா இருக்கிறவனுக்கு சாப்பாடு போட்டுக்கிட்டு நீயும் சாப்பிட்டுக்கிட்டே கடவுளை தேடு, ஒன்னும் தப்பு கிடையாது. நீ பேசாம ஒரு மாசத்துக்கு மௌனமா இருக்கணும்னு ஒண்ணு அவசியம் இல்லை. பகவானுடைய புகழையும் பெருமையும் பேசு. எவ்வளவு அருமையா நமக்கு சொல்லி வைத்திருக்கிறார்கள் பாருங்கள். சினத்தை அடக்குவதும் வார்த்தைகளை குறைப்பதும் நம்முடைய மனோபலத்தில் தான் இருக்கிறது, நம்முடைய பிரயத்தனத்திலேயும் முயற்சியிலையும் இருக்கு. ஏதோ உணர்ச்சி வசப்பட்டு பேசிட்டேன், இன்னார கூட இப்படி பேசிட்டேன் அப்படின்னு பேசி முடித்த பிறகு சொல்லுகிறோமே, அதற்கு ராமகாதை நமக்கு சொல்லுகிறது பாருங்கள். ராமன் மூலமாக சொல்லுகிறது. ராமன் சொன்னான், என்னதான் இருந்தாலும் லக்ஷ்மணா, எத்தனை குண சம்பத்துக்கள் ஒருவனுக்கு இருந்தாலும் அவன் அதிகம் சினப்படக்கூடியவனாய் இருந்தா காட்டுல நெருப்பு பிடிச்சு எரியும் போது மூங்கில் மரம்னு பார்க்குமா, சந்தன மரம்னு பார்க்குமா, அரச மரம்னு பார்க்குமா, அத்தி மரம்னு பார்க்குமா? எல்லாத்தையும் ஒன்னா எரிச்சு அத்தனையும் சாம்பலாக்கி விடுவதை போல சினமானது எல்லா நல்ல குணங்களையும் ஒண்ணுமில்லாம எரித்து விடும். நீ சக்கரவர்த்தி திருமகன் ஆச்சேடா, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நம்ம கோசல சாம்ராஜ்யத்துல நம்ம அப்பா அரசாட்சியில ஆடு மாட்டுக்கு கூட கோபம் வராதடா. நீ இவ்வளவு சினப்படுகிறாயே, இவ்வளவும் சொல்ற ராமர், அப்பவும் கோபம் அடங்க மாட்டேங்குது. அவன் சொல்றான், நீதான் இதையெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க வேண்டியதா, நடந்த அநியாயத்தினுடைய கனபரிமாணம் உனக்கு தெரியுமாங்க. ராமர் சொன்னார், இந்த பார், அம்மா மேல தப்பு சொல்லாத, பரதன் மேல குத்தம் சொல்லாத, அயோத்தி மேல பழி சொல்லாத. ஒரு நதியில தண்ணி இல்லாம போனா நதியின் குற்றம் அல்ல, அது விதியின் குற்றம். அதனால தாயார் மேல ஏன் பிழை சொல்லுகிறாய்? நான் மனம் சென்று வாசம் பண்ண வேண்டும் என்பது விதியினுடைய திட்டம், அதை யாரும் மாத்தி அமைக்க முடியாது. அருகிலே இலக்குவனை வைத்துக் கொண்டு அவனுக்கு இவ்வளவு ஞானம் புகட்டி இருக்கிறார். நதியின் பிழை அன்று நறும்புனல் இன்மையற்றே, பதியின் பிழை அன்று பயந்து நம்மை புறந்தாள் மதியின் பிழை அன்று, மகன் பிழை அன்று, இது விதியின் பிழை, இதற்கு என்னை நீ வெகுண்டது என்றான். விதியினால ஏற்படுற விஷயங்களை பார்த்து கோவப்பட்டு என்னப்பா சாதிக்க போறோம்? இந்த துன்பத்தை தாண்டி வரத்துக்கு என்ன வழின்னு புத்திசாலித்தனமா சிந்திக்கணுமே தவிர இதுக்கு இன்னார் காரணமா, அவங்க காரணமா, இவங்க காரணமான்னு ஆராய்ச்சி பண்ணி வாழ்க்கையை வீணாக்குற வேலையை முதல்ல நிறுத்து அப்படின்ட்டார். இவ்வளவு சொல்லியிருக்காரு, அவனுக்கு கோபம் அடங்கல. அவன் சொன்னா ஒரு பதில், அண்ணா உன்ன மாதிரி ஆள் தான் விதியை நம்பி கிடக்கணும்.
எனக்கு அந்த விதி மேல எல்லாம் ஒன்னும் நம்பிக்கை இல்லை, நான் என் கையில உள்ள வில்ல நம்புறவன். விதிக்கு விதியாகும் என் விற்றொழில் காண்டி என்றான். நீ நம்புற விதி இருக்கு பத்தியா, அதை என் வில்லால மாத்தி காட்டுறேன் பார் அப்படின்னா. ராமர் மனசுல நினைச்சார், சரி உன்னை விட நான் கொஞ்சம் பெரியவன், அதனால நான் சொல்லிட்டேன், நீ கேட்கல, சரி உனக்குன்னு ஒரு அனுபவம் வயசும் வரும்போது உனக்கும் புரியும். இதுக்கு மேல வேற என்ன சொல்ல முடியும் பாருங்க. இவ்வளவெல்லாம் சீற்றம் அடங்காதவனாகத்தான் வனத்துக்கு போறான். அந்த வனத்துக்குள்ள ஒவ்வொரு அடியை எடுத்து இப்படி காலடி எடுத்து வைக்கும் போதெல்லாம் கோபம்தான். ஆகா ராமனுக்கு இந்த நிலையா என்று அவனுக்கு ஏற்பட்ட கோபம் அப்படி மனசுல கற்பனை பண்ணி பார்த்தானா, ராமர் படுத்திருப்பாராம் அயோத்தி அரண்மனையில. அவருக்கு தூக்கம் வர வரைக்கும் அந்த சயன அறையில இந்த கதை சொல்லக்கூடியவர்களும் வாய்ப்பாட்டுக்காரர்களும் சுத்தி உட்கார்ந்து கதை சொல்லிக்கிட்டு இருப்பாங்களாம். இந்த கதையை கேட்டுக்கிட்டே தான் ராமர் கண்ணா ஏறுறது. இதையெல்லாம் நினைச்சுக்கிட்டே லக்ஷ்மணன் போனானா, கதையை கேட்டுக்கிட்டே ராமர் தூங்குவாரே, காட்டுல எப்படி படுத்து தூங்க போறாரு. அந்த ராமனுக்கு உணவு பரிமாறுவார்கள் அரண்மனையில. இப்பதான் நம்ம இந்த ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல எல்லாம் இப்படி நல்ல பெரிய தொப்பி மாதிரி, மகாராஜா தொப்பி மாதிரி வச்சு சர்வ் பண்றாங்க பாருங்க. அப்பவே இருந்திருக்கு அது ராமாயணத்துல. வான்மீகி சொல்றான், ராமனுக்கு உணவு பரிமாறுகிறவர்கள் அதற்கென்றே விசேஷ உடை அணிந்து வருவார்கள் என்று. அவர்கள் காதுகளில் விசேஷமான குண்டலங்களும் அவர்கள் அணிந்திருக்கிற ஆடை ஆபரணங்கள் பார்ப்பதற்கு கண்ணுக்கு அழகானதாகவும் இருக்கும். இதையெல்லாம் நினைச்சிட்டு லக்ஷ்மணன் போனான். அவன் சாப்பாடு பரிமாறுறதுக்கே ராமனுக்கு உடை அலங்காரத்தோட வருவாங்களே பரிசாரகர்கள். கதையை கேட்டா தானே ராமர் அப்படியே கண்ணை மூடி தூங்குற வரைக்கும் பக்கத்துல இருந்து கதை சொல்லணும். காலையில சுப்பிரபாதம் பாடித்தானே அவர் படுக்கையை விட்டு எழும்பணும். இப்படியெல்லாம் இருக்கிற ராமன் காட்டுல போய் என்ன சிரமப்படு இப்படியே நினைப்பான் நான் லக்ஷ்மணன். நினைச்ச உடனே அது கடைசியில எங்க போய் முடியும் பாருங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் இந்த கைகேயி தான். இது எல்லாத்துக்கும் காரணம் அவ. நம்ம வீடுகள்ல நடக்கிற அதே கதை தான். இப்படியே நம்ம கஷ்ட கதையவா பேசிக்கிட்டே இருப்போம். கடைசியில அதுக்கு ஒரு எந்த இடத்துல என் பாயிண்ட் தெரியுமா? மனைவி சொல்வா, எல்லாத்துக்கும் காரணம் நீங்க தான். அன்னைக்கே நீங்க புத்தியோட இருந்திருந்தீங்க நமக்கு இந்த கஷ்டம் இல்லை. அன்னைக்கு நான் சொன்னேன்ல, உங்க தம்பி பேச்ச கேட்காதீங்க, அண்ணன் பேச்ச கேட்காதீங்கன்னு கேட்டீங்களா இன்னைக்கு என் பேச்ச? அதுல வந்ததுதான் எல்லா கஷ்டமும்னு அவ முடிப்பா. உடனே இவர் சொல்லுவார், பல கதையை சொல்ற எல்லா கதைக்கும் முடிவும் நான் தானா, எல்லா கதையும் கடைசியில அங்கதான் போய் முடியும், எல்லாம் உங்களாலதான் வந்துச்சு அப்படின்னு முடிச்சிருவா. இவ இப்படியே நினைச்சு அடி எடுத்து வச்சுட்டு போறா. அந்த கதையெல்லாம் போய் கற்பனையெல்லாம் முடியுது. கடைசியில என்ன, இது எல்லாம் கைகேகியாலதான், கைகேகியாலதான், கூனியாலதான், இப்படியே வருந்திட்டு போற. ஒருவன் மட்டும் பதட்டமான மனதோடும் வருத்தப்படுகிற மனதோடும் சினத்தோடும் போனா, பாக்கி ரெண்டு பேருக்கும் காட்டை பத்தியும் கவலை இல்லை, அரண்மனையை பத்தியும் கவலை இல்லை. ஒரே ஒரு கடமை தான் தலைமையில இருக்கு. என்ன, ஒரு பதிவிரதைக்கு என்ன கடமையோ அந்த கடமையை செய்வேன்னு சீதை போனா.
தர்மத்தை ரட்சிக்கிறதுதான் என் வேலை, அதுக்காக நான் போறேன்னு ராமன் போனான். எவ்வளவு அருமையா சொன்னார்கள் பாருங்கள். இப்படியா மூணு பேரும் அந்த கானகத்துக்குள்ள நடந்து போகிறார்களாம். நல்ல காலை நேரம். அந்த காட்டு வரையிலையும் கொண்டு போய் சுமந்திரன் என்கிற தேரோட்டி காட்டு வரையிலையும் கொண்டு போய் அந்த கானக எல்லை வரைக்கும் மூணு பேரையும் விட்டுட்டு அவன் திரும்பி வந்து விட்டான். இந்த ஊர் ஜனங்கள்லாம் புறாவும் மைனாவும் கிழியும் அழுகிறது. ஊர் ஜனங்கள் ராமரை பிரிய தயாரா இருப்பாங்களா? நாங்களும் கூடவே வரோம்னு போயிட்டாங்க. இந்த கூடவே வாரம்னு ஒரு குறிப்பிட்ட இடம் வரைக்கும் போய் இரவு பொழுது இருட்டுகிறது. ராத்திரி நேரத்துல படுத்திருந்தார்கள். எழுந்தால் பின்னாலேயே வருவாங்கன்னு சொல்லி அவங்க தூங்கிட்டு இருக்கும் போதே தன்னை ஊர் எல்லை வரைக்கும் கானகம் வரைக்கும் அழைச்சுக்கிட்டு வந்த சுமந்திரனுக்கு விடை கொடுத்து ராமர் அனுப்பிச்சுட்டார். அவன் புறப்பட்டு போயிட்டான். தேரை வேறு பக்கமாக செலுத்தி அவர்கள் போன உடனே கண் விழித்து பார்த்தார்கள் அயோத்தி நகரத்து ஜனங்கள். சரி, ராமர் கானகம் போயிட்டார், திரும்பிட்டாங்க. இந்த சுமந்திரன் தேர்ல ஏத்திக்கிட்டு வந்தானே, அப்பவே கம்பன் சொல்லுகிறான் பாருங்கள், தேர்ல சீதை இருக்கிறாள், லக்ஷ்மணர் இருக்கிறார். குறிப்பிட்ட தூரம் வரைக்கும் சுமந்திரன் தேர்ல கொண்டாந்து விட வருகிறான். கொஞ்சம் தொலைவு தான் வந்திருக்காங்க. அந்த அயோத்தி மாநகரத்தினுடைய கோட்டை வாசல கூட தாண்டலையா. சீதை கேட்டாலாம் காடு வந்துட்டா அப்படின்னா ராமர் பார்த்தார், அயோத்தி கோட்டை வாசல் கூட தாண்டல, காடு வந்துட்டான்னு கேட்கிறாளே, இவ எங்க பதினாலு வருஷம் நம்மோட காட்டுல உட்காந்து இதுதானே வேண்டாம்னு சொன்னோம், அப்பவும் கேட்கலையேன்னு நினைச்சாராம். இதெல்லாம் தாண்டி கொண்டு போய் இந்த ஜனங்கள்லாம் போன பிறகு சுமந்திரனுக்கு விடை கொடுத்து அவனை அனுப்புகிறார். இந்த தேரோட்டிக்கு விடை கொடுத்து அனுப்புகிறார். அப்ப அந்த சுமந்திரன் சொன்னா, ஸ்ரீராமா, உன்னோட பிரிவினால் வருந்தி கொண்டிருக்கிற அயோத்தி நகர மக்கள் எல்லாம் வேறு வழி இல்லாமல் பதினாலு ஆண்டு இதுதான் நமக்கு விதிக்கப்பட்ட விதி என்று திரும்பி விட்டார்கள். சக்கரவர்த்தியினுடைய உயிர் அங்கே ஊசலாடி கொண்டிருக்கிறது உன்னை பிரிந்து. நான் அவரிடத்தில் என்ன சொல்ல வேண்டும் சொல். ராமன் சொன்னா, அப்பாட்ட போய் சொல்லுங்க, அவர் வாக்க காப்பாற்ற வேண்டிய கடமை எனக்கு இருக்கு. பதினாலு ஆண்டு காலம் பதினாலு நிமிஷம் மாதிரி போயிரும். அதுக்கு பிறகு நான் திரும்பி வந்து அவருடைய திருவடியை தொழுவதற்கு விரைந்தோடி வருவேன்னு போய் சொல்லுங்க. அந்த தசரத சக்கரவர்த்தி கிட்ட சொல்லுங்க, என் மேல் எவ்வளவு அன்பு இவ்வளவு நாளும் பாலித்தாரோ அந்த அன்புல கொஞ்சமும் குறையாம பரதன் மேல அந்த அன்பு வைக்கணும்னு சொல்லுங்க. பரதன் கிட்ட போய் சொல்லுங்க, நான் எங்க அப்பாவுக்கு எவ்வளவு அன்பு வச்சிருந்தனோ அவ்வளவு அன்பு பரதன் எங்க அப்பா மேல வைக்கணும்னு பரதன் கிட்ட போய் சொல்லுங்க. எப்படி செய்தி பாருங்க. சுமந்திரன் அப்படியே கண்ணீர் விட்டா. பக்கத்துல இருந்த சீதை கிட்ட கேட்டா, அம்மா நான் அங்க இருக்கிறவங்களுக்கு நீ என்ன சொன்னேன்னு சொல்லணும். சீதை சொன்னா, சுமந்திரா, கிளி, மயில், புறா, அப்புறம் மைனா, இதெல்லாம் நான் வளர்த்துக்கிட்டு இருந்தேன், உனக்கு தெரியும்ல அரண்மனையில. நான் இங்க வந்துட்டதுனால அதுக்கு வேளா வேலைக்கு யாரும் வேண்டிய உணவு பால் எல்லாம் கொடுக்காம விட்டுறாமே, என் பறவைகளையெல்லாம் பத்திரமா பாத்துக்க சொல்லி அவங்கள்ட்ட எல்லாம் போய் சொல்லுன்னா.
அவ கவலையை பாருங்கள். அந்த கிளியும் புறாவையும் பத்திரமா பார்த்து வளர்க்க சொல்லுன்னா, இந்த புறா மேலையும் பறவை மேலையும் கிளி மேலையும் அவளுக்கு இவ்வளவு அக்கறை இருந்தது பாருங்கள், அன்பு. அதனாலதான் காட்டுல இருந்து அவளை ராவணன் தூக்கிட்டு போகும்போது ஜடாயு என்கிற ஒரு கழுகரசன் போய் காப்பாத்த போனான். இந்த பறவைகள் மேல வச்ச பாசம் தான் ஜடாயுங்கிற ஒரு கழுகரசன் உயிர் தியாகம் பண்ண போனானா இல்லையா? அதைத்தானே ஆன்ம நேய ஒருமைப்பாட்டு உரிமைன்னு சொன்னார்கள். மனிதர்களோட மட்டும் அடங்கி போவதல்ல அந்த அன்பு. மனித சமூகத்தையும் தாண்டி தாவரங்கள், மிருகங்கள், பட்சிகள், பறவைகள், ஓரறிவு ஈரறிவு பிராணிகள் வரையிலேயும் விரியக்கூடியதாக இருக்கிறார் ஓ ஆன்மநேய ஒருமைப்பாட்டு ஒரு உரிமை உணர்வு. அதுதானே வள்ளலார் போதிக்க வந்தார். எத்துணையும் பேதமுறாது எவ்வுயிரும் தம்முயிர் போல எண்ணி ஒத்து உரிமை உடையவராய் உவக்கின்றார் யார் அவர் உள்ளந்தான் எம்பெருமான் சுத்த சித்துருவாய் நடம்புரியும் இடமென நான் தெரிந்தேன். அந்த வித்தகர்தம் செவடிக்கே ஏவல் செய்ய என் சிந்தை மிக விழைந்ததாலோன்னு பாடினார். எல்லா உயிர்களையும் ஒன்று என்று நினைக்கிற மனோபாவம். சீதை சொன்னா இந்த புறாவையும் கிழியையும் மைனாவையும் நல்லா பார்த்துக்க சொல்லு அப்படின்னா, இந்த ரெண்டு பேரையும் கேட்டுட்டு இந்த சுமந்திரன் போயிருக்கலாம். ஏற்கனவே லக்ஷ்மணன் கோபத்தோட இருக்கான். அவங்கிட்ட லக்ஷ்மணா, நான் நாட்டுல போய் உங்க அப்பாவுக்கு நீ சொன்னதா என்ன செய்தி சொல்லணும்டா. அவன் ஏற்கனவே கோபத்துல கொதிச்சுக்கிட்டு இருக்கான். அவன் சொன்னா, ஓஹோ அங்க போய் செய்தி வேறு சொல்லணுமா, நான் சொன்னதா போய் சொல்லி நல்லா உண்டு உடுத்தி உறங்கி ஆனந்தமாக அரண்மனையில வாழ வேண்டிய வயதுல இருக்கிற பிள்ளைங்கள்லாம் காட்டுல போய் கஷ்டப்பட போறாங்களாம். நீ இவ்வளவு தள்ளாத வயதுல நல்லா சாப்பிட்டு சௌரியமா அரண்மனையில உடம்ப பார்த்துக்கிட்டு இருக்கணுமான்னு லக்ஷ்மணன் சொன்னான்னு போய் சொல்லிட்டான். இன்னும் கோபம் தணிஞ்சிருக்கான்னு பாருங்க. வாழ வேண்டிய குழந்தைகள் காட்டுல கஷ்டப்படுவாங்களா, நீ அரண்மனையில சௌகரியமா வேளா வேலைக்கு சாப்பிட்டு நிம்மதியா உடம்ப பார்த்துட்டு சௌரியமா இருக்கும்படியா லக்ஷ்மணன் சொன்னான்னு போய் சொல். ராமர் உடனே சொன்னார், உன்னை எத்தனை தடவை சொல்றது பழுதான்னு சொல்ல பேசாதேன்னு. தகப்பனாரே இப்படி பேசலாமா நீ என்கிறார். அதோடு விட்டான் லக்ஷ்மணன். சுமந்திரருக்கு ஏண்டா இவங்கிட்ட கேட்டோன்னு ஆகி போச்சு. ஏன்னா அவனோட கோபம் தீராததற்கு என்ன காரணம் என்றால், இளைய பெருமாளுக்கு துவக்கம் முடிவு ஆதி அந்த எல்லாம் ராமன் தான். ராமன் சிரிச்சா அவன் சிரிப்பான், ராமன் அழுதா அவன் அழுவான். ராமன் தான் அவனுடைய உலகம், அதுக்கு மேல அவனுக்கு எதுவும் இல்லை. அதனால ராமனுக்கு எந்த வழியா துன்பம் வந்ததோ அதை இலக்குவனால சகித்து கொள்ள முடியவில்லை. அதுதான் அந்த கோபத்துக்கு காரணம். ஆக சுமந்திரனும் புறப்பட்டு போய்விட்டான். இந்த சுமந்திரன் தேரோட்டி வந்து செய்தி சொல்ற வரைக்கும் தசரத சக்கரவர்த்தி மூர்ச்சையாய் கிடந்தான். அப்படியே மூர்ச்சையா கிடக்கிறான் தசரதன். இந்த மூர்ச்சையா கிடக்கிற தசரதனுடைய பிரலாபமே வான்மீகி ராமாயணத்துல எவ்வளவு எழுதினார்கள். புலம்பி தவிக்கிறான். இப்படி ஒரு அருமந்த பிள்ளையை பெற்றும் அவனை இழக்க வேண்டியவன் ஆனேனே என்று தசரதன் அப்படி புலம்பி துடிக்கிறான். அவன் கடைசியா பேசினான் பாருங்க ஒரு வார்த்தை, தசரதன் உயிர் போகும் முன்னால பேசின வார்த்தை.
காத்துக்கிட்டே இருக்கிறான். சுமந்திரன் வருவான், செய்தி சொல்ல வருவான் என்று காத்திருக்கிறான். மனசுல கற்பனை என்னன்னா, ஒருவேளை நம்ம அப்பா ரொம்ப கஷ்டப்படுவாருன்னு நினைச்சு காட்டுக்கு போன என் புள்ள திரும்பி வந்தாலும் வந்துருவான், திரும்பி வந்தாலும் வந்துருவான்னு மனசுக்குள்ள ஒரு எண்ணம் இருக்கு. அது வரைக்கும் உயிரை பிடிச்சுக்கிட்டு இருந்தா மூர்ச்சையா கிடந்த தசரதன் சுமந்திரன் வந்து விட்டான்.